பாஜகவுக்கு 8 முறை வாக்களித்த சிறுவன் கைது. ஃபரூக்காபாத் தொகுதியில் பாஜக வேட்பாளருக்கு 8 முறை வாக்களித்த ராஜன் சிங் என்ற 16 வயது சிறுவன் கைது. சிறுவன் வாக்களித்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடத்த அம்மாநில தேர்தல் அதிகாரி பரிந்துரை. உத்தரபிரதேசம் ஃபரூகாபாத் தொகுதியில் 16 வயசு சின்ன பையன் பாஜகவுக்கு 8 முறை வாக்களிச்சிருக்கான். அதை வீடியோவும் எடுத்து சோஷியல் மீடியாவில் விட்டுருக்கான். இதனை எதிர்த்து காங்கிரஸ், சமாஜ்வாதி பார்ட்டிலாம் இந்த முறைகேடுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை வச்சாங்க. தேர்தல் ஆணையமும் அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி அங்கே மறு வாக்களிப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு 16 வயசு ஓட்டே இல்லாத ஒரு சின்ன பையன் வாக்குச்சாவடிக்குள்ளே போய் 8 முறை வாக்களிச்சிருக்கான். ஃபோன் அலோடு கிடையாது. ஆனால் அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் விட்டுருக்கான். இவ்வளவு கேர்லெஸ்ஸாக அந்த வாக்குச்சாவடியில் இருந்த தேர்தல் ஆணையம் வந்து இருந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பொதுமக்களாகிய நம்மளுக்கே இவ்வளோ கோவம் வருதுன்னா எதிர்கட்சியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கோவம் வரும்?